வணக்கம். வேல்மாறலின் 7ஆம் மற்றும் 8ஆம் பாடல்களின் விளக்கத்தினை இந்த பதிவினில் காணலாம். 7ஆம் பாடல். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக் களையும் எனக்கோர் துணையாகும். நம்மை போன்ற அடியவர்களுக்கு இடையூறுகள் பல உருவில் வரும். அடியவர்களை சுற்றும்படி தீமை புரிபவர்களும் இருப்பர்தான். அவர்கள் உலகில் பாவ வளர்ச்சிக்கு வழி செய்வார்கள். ஆதலால் அப்படிப்பட்டவர்களின் பரம்பரையையே வேரோடு களைந்தால் அன்றி சிவஞான பயிர் செழிக்காது. ஆகையால் தான் ஞான சக்தியாகிய வேல் அந்த திருப்பணியினை செய்து கொண்டே இருக்கும். இப்படிதான் தேவர்களுக்கு இடையறாது இடையூறு செய்த சூரபத்மன், சிங்கமுகன், பானுகோபன், தாரகாசுரன் முதலியவர்களை அவர்கள் குலம் முழுவதும் அடியும்படி கொன்று குவிக்கச் செய்தது முருகனின் வேல். ஆகவே நமக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களை பற்றிய பயம் நமக்கு வேண்டாம். ஐயோ, அவர்கள் நம்மை பார்த்து இப்படி கண் வைக்கிறார்களே என்றோ, பில்லி சூனியம் செய்வினை போன்று நமக்கு எதிராக செய்துவிட்டால் என்ன செய்வது என்றோ நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் முருகனின் அடியவர்களாக இருக்கும் பொழுது அந்த கெட்டவர்களின் வஞ்சனை செயல்கள், வஞ்சனை எண்ணங்கள் நம்மை எதுவுமே செய்யாது. நமக்கு முருகப்பெருமானின் வேல் நம்மை சுற்றி கவசமாக இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே நம் மீது வரும் மற்றவர்களின் பொறாமை எண்ணங்களையும் பில்லி சூனியம் போன்ற கெட்ட வகை செயல்களையும் அந்த வேலானது தடுத்து நிறுத்தி அதை ஏவியவர்கள் மீதே செலுத்திவிடும். ஆம், முருகனின் அடியவர்களாகிய நம்மை கெடுக்க நினைப்பவர்களின் குலம் முழுதும் நாசம் செய்யக்கூடியது அவரின் வேலாகும். சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் குடிக்கும், சிகுத்தவர் உயிர்க்கும், சினமாக சிரிப்பவர் தமக்கும், பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம் என்று திருப்புகழிலும் அருணகிரியார் பாடுகிறார். முருகனது அடியார்களை கோபிப்பவர்களது தலைக்கும், அவர்களை பகை செய்பவர்களது குடும்பத்திற்கும், அவர்களை கொன்றவர்களது உயிருக்கும், அவர்களை கண்டு கோபப்பட்டு சிரிப்பவர்களுக்கும், அவர்களை பழிக்கும் தன்மையினருக்கும் திருப்புகழே நெருப்பாகி அடியோடு அவர்களை அழிக்கும் தன்மை கொண்டது. முருகனது திருப்புகழே அப்படி நெருப்பு போல அழிக்கும் என்றால் முருகனின் வேல் பற்றி சொல்ல வேண்டுமா? முருகனின் வேலினை போற்றும் இந்த வேல் மாறலை பாட நம்மை கெடுக்க நினைப்பவர்கள் கெட்டு போவார்கள் முருகனது வேலால். ஆகவே நம்மை கெடுப்ப நினைப்பவர்களை அஞ்சி நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நாம் செய்ய வேண்டியது வேலினை போற்ற வேண்டியதுதான். இந்த பாடலை வேல் வகுப்பாக அருணகிரியார் பாடிய பொழுது எனக்கோர் துணையாகும் என்கின்ற வரிகளை கூறுகின்ற சமயம் அருணகிரியாரின் திருக்கரங்களும் இரண்டும் அவரின் இதயத்திற்கு நேரே குவிந்திருக்கும் என்பது செவிவழிச் செய்தியாகும். ஆகவே நாமும் இந்த வரியினை பாடும்போது நமது இரண்டு கைகளையும் ஒருங்கே கூப்பி நம் இதயத்திற்கு நேரே வைத்து முருகனையும் வேலினையும் வழிபடுவோம்.
துதிக்கும் தன்னை போற்றி வணங்கும் அடியவர்க்கு அன்பர்களுக்கு ஒருவர் வேறு யாராயினும் ஒருவர் கெடுக்க அந்த அடியவரை அழிக்க இடர் நினைக்கின் ஏதேனும் துன்பம் செய்ய மனதில் எண்ணினாலும் அவர் குலத்தை அவர் வம்சத்தையே முதல் அறக்களையும் வேருடன் அழித்து களைந்துவிடும். எனக்கோர் துணையாகும், எனக்கும் ஒப்பற்ற துணையாக இருந்து உதவி புரிவது குகனின் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. வேல்மாறலின் 8ஆம் பாடல். தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். சிவகுமாரரான முருகனின் இருப்பிடமும் கைலாயம்தான். சிவகணங்கள் அவருக்கும் கணங்கள்தான். சிவகணங்கள் பல வேலைகள் செய்து வந்தாலும் அவற்றில் குறிப்பிடும்படியான ஒரு ஒப்பற்ற வேலையை செய்கின்றன. அதுதான் சிவ புண்ணியம் செய்தவர்களை இந்த பூமியிலிருந்து கைலாயம் அழைத்து வருவது. இந்த உலகில் புண்ணியம் செய்தவர்களை தேவதூதர்கள் அழைத்துச் செல்வர், பாவம் செய்தவர்களை யமதூதர்கள் அழைத்துச் செல்வர். சிவ புண்ணியம் செய்தவர்களை சிவ கணங்கள் வந்து கைலாயத்திற்கு அழைத்துச் செல்வர். இந்த ஒப்பற்ற வேலையை செய்யும் கணங்களுக்கு உணவு அமுதம் அளிப்பது முருகனுக்கு பிரியமான செயல் போல் காட்டுகிறார் அருணகிரியார். களிப்பின் உண என்று அதைத்தான் இப்படி பாடுகிறார். ஆம், அந்த கணங்களை உணவு உண்ண அழைப்பது முருகனின் தாமரை மலர்கரங்களாகும். அப்போது அழைப்பு விடும்போது அவரது திருக்கரம் வளையும் அல்லவா? அந்த சமயத்தில் அவரது கரத்தில் இருக்கும் வேலும் வளையுமாம். மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தன்னை வழிபட்டு சூழும் கணங்களுக்கு ஆனந்த சேவையும் ஆனந்த அமுதும் அளிக்க குமரன் மிக மகிழ்ச்சியுடன் தனது திருக்கையின் விரல்களினால் வருக என்று அழைக்கும் போதெல்லாம் அவர் ஏந்தியுள்ள வேலாயுதமும் உடன் வளைந்து காட்டும் காட்சியை அனுபவித்த அருணகிரியார் இவ்வண்ணம் கூறுகிறார். என்றும் எதற்கும் வளையாத வேல் தனது அடியார்களை பெருமான் அழைக்கும் தருணத்தில் தானும் அவர்களை அழைக்கும் வண்ணம் வளையும் என்பதே இதன் குறிப்பு ஆகும். என்னே அழகு குறிப்பு! தலத்தில் உள்ள தமது ஆட்சியில் உள்ள கணத்தொகுதி சிவகண கூட்டம் களிப்பின் உண மகிழ்வோடு உண்பதற்கு அழைப்பதென அழைப்பது போல மலர்கமல கரத்தின் மலர்ந்த தாமரை போன்ற திருக்கரத்தின் முனை நுனியை விதிர்க்க வளைவாகும், அசைக்க குகனின் வேலும் வளையும். தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண அழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் சரவணபவ.